ஒரு சிஸ்டர் வந்து Hospital பேக் பேக் பண்ணுற வீடியோ போட சொன்னாங்களா. எனக்கு இன்னையோட 38 வீக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலும் எனக்கு இன்னுமே பெயின் வரல. சரி எப்போ வேணாலும் பெயின் வரலான்னு சொல்லிட்டு தான் பேக் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு பெட்ஷீட் எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு வந்து 2 டவலு. ஸோ வேஷ்டி வந்து அப்பா கட்டின வேஷ்டி வந்து 2, ஹஸ்பண்ட் கட்டின வேஷ்டி வந்து 1 எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வேஷ்டியில் தான் வந்து பாப்பா வந்து ஃபஸ்ட்டு வாங்குவாங்க. நாங்கள் வந்து புதுசாக வந்து எதுவுமே எடுக்கலை இது வரைக்கும். பாப்பா பிறந்தோன்னே தான் புதுசு வந்து நாங்கள் வாங்குவோம். டீ வாங்குறதுக்கு ஒரு தூக்கு, 2 கப்பு வந்து டீ குடிக்கிறதுக்கு, ஒரு டம்ளர் வந்து சுடுதண்ணி குடிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து சிஸ்ஸர் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த துணி இருக்குல்ல, அதை வந்து கட் பண்ணுறதுக்கு. ஸோ அங்கே தான் போய் தான் கட் பண்ணுவோம். 2 வாட்டர் பாட்டில், 2 ஃப்ளாஸ்க்கு வந்து ஒன்று சுடுதண்ணி வாங்குறதுக்கு, ஒன்று பால் வாங்குறதுக்கு. நம்மளோட திங்ஸ் வந்து நான் 5 நைட்டி, 5 இன்ஸ்கர்ட்டு, 2 வந்து துண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நைட்டி வந்து ஜிப்புல நைட்டி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். Hospital ரிப்போர்ட்டுமே எடுத்து வச்சாச்சு. ஸோ சென்னையில் பார்த்தது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தது, ரமணியா ஹாஸ்பிட்டலில் பார்த்தது மூணையுமே எடுத்து வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.